ஒருவன் தன் வேலையிலிட மாற்றம் காரணமாக இருந்த வீட்டை காலி செய்து கொண்டு வேறு ஊருக்கு போக வேண்டிய நிலை ஏற்பட்டது அந்த ஊருக்கு போக வேண்டுமானால் வழியில் உள்ள ஒரு பெரிய ஆற்றை கடந்தாக வேண்டும் ஆறு நிறைய தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது ஆற்றை கடப்பதற்கு ஒரு படகை கைக்கு பேசி ஏற்பாடு செய்து கொண்டான் வீட்டில் இருந்த எல்லாம் படகில் ஏற்றினான் மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் படகில் ஏறி அமர்ந்து கொண்டான் ஆற்றில் சிறிது தூரம் சென்றவுடன் படகு ஆடத் தொடங்கியது படகில் அளவுக்கு அதிகமான பாரத்தை ஏற்றியதன் காரணமாக படகு மெல்ல மெல்ல ஆற்றில் அமழத் தொடங்கியது ஆற்று நீர் கொஞ்சம் கொஞ்சமாக படகின் உள்ளே வரத் தொடங்கியது நிலைமையின் ஆபத்தை புரிந்துகோ அவன் விரைந்து செயலாற்றத் தொடக்கினான் பாரத்தை குறைப்பதற்காக ஒவ்வொரு பொருளாக எடுத்து ஆற்றில் வீழோன் இவ்வாறு கட்டில் பீரோ லெரண்டர் மிக்சி குளிர்சாதன பெட்டி என்று ஒவ்வொன்றாக ஆற்றிலே தள்ளிவிட்டான் ஓரளவு பாரம் குறைந்தவுடன் படகு மெல்ல மெல்ல மேலே எழும்பி வந்தது படகில் நீர் நுழைவதும் நின்றுவிட்டது படகு பாதுகாப்பாக மறு கரையை வந்து அடைத்தது கவலையுடன் இருந்த மனைவிலை பார்த்து கணவன் சொன்னாள் கவலைப்படாதே இந்த பொருட்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகாமல் இருந்தால் நம்முடைய உயிர் நம்மளை விட்டு போயிருக்கும் நம்முடைய அருமை குழந்தைகளையும் நாம் இழந்திருப்போம் நம்மை விட்டுப் போன எல்லாம் நாம் திரும்பப் பெற முடியும் ஆகையால் நீ கவலைப்படாதே என்று ஆறுதல் கூறினான் அவன் மனைவி கண்களில் ஆனந்த கண்ணீரோடு அதை ஆமோதித்தாள் ஆம் நட்புறவுகளே ஆசை இல்லாமல் வாழ நாம் புத்தர் அல்ல அதே வேளையில் ஆசையை கட்டுப்படுத்தி வாழ பழக வேண்டும் எதன் மீதும் அதீத பற்று வைக்காதீர்கள் அது அதிக ஆபத்தை தரும் ஆசை அழிவுக்கு வழிவகுக்கும் ஸ்ரீ பை ராஜகோபால் ராஜ்மன்